குரு சொல்கிறார். உண்மையிலேயே இந்த வீழ்ச்சி முஸ்லீம் சமூகத்திற்கு எங்கெல்லாம் மரண பயம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் முஸ்லீம் சமூகம் மரண பயத்தோடு வாழ்கிறதோ அங்கெல்லாம் வீழ்ச்சிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் மரண பயத்தை மறந்து மரணத்திற்கு அஞ்சாமல் நிற்கின்றார்களோ அங்கெல்லாம் வெற்றிகளை குவிக்கின்றனர். சஹாபா பெருமக்கள், நபித்தோழர்கள் பெருவாரியான வெற்றிகளை குவித்ததற்கும் அவர்களிடமிருந்த அசைக்க முடியாத இரையச்சமும் மரணத்தின் மீது அவர்களுக்கு அச்சமில்லாமல் இருந்ததும் தான் அவர்களை பெரும் வெற்றியாளர்களாக மாற்றியது. அந்த யூத குரு சொல்வது 100க்கு 100% உண்மை. மரணத்தை வெறுப்பதும் அது மாதிரி உலகத்தை ஆசிப்பதும் முஸ்லீம்களுடைய நெஞ்சங்களிலே நிறைகின்ற பொழுது அவர்கள் பலகீனப்படுகிறார்கள், அவர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள். அவர்களை வீழ்ச்சியை நோக்கி இழுத்துச் செல்வதற்கு இந்த ஒன்றை தவிர வேற எந்த காரணங்களையும் நீங்கள் என்ன செய்ய முடியாது, சொல்லி இழுத்துச் செல்ல முடியாது என்று அவர் சொல்லியிருப்பது 100க்கு.